ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, 10 வருடத்துக்கு முன்பு ஒரு வீடியோ காட்சி வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இடம் பெற்றிருக்கிறேன். அதாவது சென்டரில் பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டும் பிளாக் பேண்ட்டும் போட்டிருப்பேன். ஓகேங்களா, அது நான் தான். இது வந்து எங்கள் அண்ணாவுடைய திருமணத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி. இது எங்கள் வீடு. இப்போ நம்மளுடைய வீட்டிலே தான் வந்து venpulli விழிப்புணர்வு சேவைக்கான அலுவலகமும் ஓப்பன் பண்ணிருக்காங்க. நமதுடைய சேவையை பயன்படுத்தி நீங்கள் விரைவில் venpulli வந்து குணப்படுத்தணும்னா எமது வாட்ஸ்அப் என்னென்னா 8667888148 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தார் சாலை எவ்வளோ இயற்கையாக இருக்குதுன்னு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இது 10 வருடத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு அருகாமையிலே சாத்துக்கு, அதாவது குழம்புக்கு தேவையான காய்கறி கீரைகள்லாம் நாங்கள் வச்சுருப்பாங்க. கத்திரிக்காய், வெண்டங்காய், சுரக்காய், மிளகாய் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்குவோங்க. அது இல்லாமல் நெல், கரும்பு, சோளம், மக்காச்சோளம் மற்றும் கேழ்வரகு அண்டு மரவள்ளிக்கிழங்கு இதுமாரி பல வெள்ளாமை அடிச்சிட்டு இருந்தாங்க. அதிகப்படியாக வந்து எங்கள் கிராமத்தில் நெல்லும் கரும்பும் தான் அதிகமாக அப்போல்லாம் இருந்துச்சு. இப்போ சொல்லப்போனால் விவசாயமே அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு 10 வருடத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட இந்த புகைப்படத்தை, இந்த வீடியோவை பார்க்கும்பொழுது தான் தெரியுது எந்த அளவுக்கு மாற்றங்கள் காலம் மாறிட்டு இருக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா இந்த அனுப்ப நான் ஒரு அண்ணாட்ட பேசிகிட்டு இருப்பேன், அதுவும் நான் தான். அண்டு கிராமப்புறத்தில் வாழ்கிறதுங்கிறது உண்மையிலே ஒரு புண்ணியம் பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா அவ்வளோ இயற்கையான அந்த தூய்மை கலந்த காற்று. ப்ளஸ் எங்கள் வீட்டுடைய பின்பக்கம் பாருங்கள், ஆவராம்பூ இருக்கும். ஆவராம்பூவோடைய அருமை இப்போ தான் எனக்கு தெரிய வந்திருக்குது. இந்த சுகருக்கு மிகப்பெரிய ஒரு அருமை இருந்ததுன்னா அது ஆவராம்பூ தான். இதை பார்த்தீங்கன்னா பறித்து வெள்ளை காய வச்சு பொடி பண்ணி கூட அனுப்பிட்டு இருக்கிறேங்க. அதுவும் அப்போ ஒரு 10 வருடத்துக்கு எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் பாருங்கள், எவ்வளோ பனிமூட்டமும் எவ்வளோ இயற்கை சார்ந்த விடயங்கள். பார்த்திங்கன்னா அப்போலாம் ஃபுல்லாக மாடு, ஆடு, கோழி ஃபுல்லாக இதுதான் நாங்கள் வளர்த்திட்டு இருந்தோங்க. அதன் பிறகு தான் நெசவு தொழில் இதுமாரிலாம் பார்த்துட்டு இருந்தேங்க. அண்டு பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விடயம்னு சொன்னால், கிராமப்புறத்தில் அப்போல்லாம் வந்து பியூர் ஆர்கானிக் தான். வேறு இந்த பூச்சிக்கொல்லி மருந்தோ ரசாயனமோ எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா ஆர்கானிக்குங்கிறது ஒரு 10% வந்துருச்சு. மற்ற வழிமுறைகள் தான் அதிகமாக
இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பியூர் ஆர்கானிக்கான முறையில் நம்ம கிராமத்தில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இயற்கை உணவகம் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. ப்ளஸ் நம்மளுடைய வெண்புள்ளியாக இருக்கட்டும் மற்றும் அதர் நோய்களுக்காக இருக்கட்டும், நான் இயற்கை சார்ந்த விடயமாக நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறேங்க. நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம்.